குருவே சரணம். வணக்கம் வைரமசி. அன்பர்களே, நீங்க வாழ்க்கையில உண்மையாகவே சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்க வாழ்க்கையோட பிரச்சனைகள்ல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறீங்க, பொருளாதார சுதந்திரம், ஆரோக்கிய சுதந்திரம், எதிர்மறை சக்திகள்ல இருந்து சுதந்திரம், இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க சரியான பாதையில இப்ப வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். சிவன் ராஜயோகம் மற்றும் Krishna Bairava Tantra சார்பில் உங்களை நான் வரவேற்கிறேன். அன்பர்களே, இங்கு நாம வழங்கக்கூடிய பயிற்சிகளின் மூலமாக பல்லாயிரம் மக்களுக்கு தீர்வு கொடுத்திருக்கோம். அதை பற்றி இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. சில பேருடைய அனுபவத்தை நீங்க பார்க்க போறீங்க. இந்த காணொலியை முழுசா பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி உங்க மனசுக்குள்ளார, நம்பிக்கை உங்க மனசுக்குள்ளார இந்த காணொலி உருவாக்க போகுது. அன்பர்களே, முதற்கட்டமா நாம Andharjyothi Dhyanam அப்படிங்கிற தியானத்தை கத்துக் கொடுக்கிறோம். இந்த Andharjyothi Dhyanam அப்படிங்கிறது ரெண்டு பிராணாயாமம் மற்றும் ஒரு தியானம் உள்ளடக்கியது. சில பேருடைய அனுபவத்தை கேட்டுட்டு வாங்க, நாம இந்த அந்தர்ஜோதி தியானம்னா என்னங்கிறத சொல்றோம். ஒரு சகோதரி திருப்பூர்ல நடைபெற்ற மகா யோக சங்கமத்துல வந்து கலந்துகிட்டாங்க. முதல் நாளே அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாமா?
எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். ஒன்றரை வருஷமா எனக்கு வந்து பேக் சைடில் ஸ்பிச் ஸ்பைனல் கார்டில் வந்து பல்ஜ் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது போக இந்த கையில இங்க பார்த்தீங்கன்னா இங்க வலி இருக்கும், அந்த நரம்பு மிஸ்டேக்னால இங்க வலி இருக்கும், கழுத்துல இந்த இடத்துக்கு வந்து எனக்கு வ- வலி இருக்கும். ஆஹ் இதனால வந்து எனக்கு வீட்லயும் கரெக்டா வேலை செய்ய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இ- இந்த இதுல சத்சங்கத்துல நான் பார்த்து நான் போய் அவர்கிட்ட தீட்சையை வாங்கிட்டு வெளியில வந்தேன். வெளியில வந்து ஒரு செகண்ட் கூட இல்ல, நிஜமா நீங்க யாரும் நம்ப மாட்டீங்க, இது எனக்கு நடந்த பெரிய மிராக்கிள். எனக்கு பின்னாடி இருந்த பேக் பெயின் சுத்தமா இல்ல, எனக்கு இந்த கழுத்து வலியும் இல்ல, அஹ் இந்த இந்த பெயினும் சுத்தமா இல்லை. எனக்கு ஏன்னா எனக்கு வந்து வண்டியில வந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, எனக்கு இப்படி கை வந்து சுத்தமா மடக்க முடியாது. மடக்குனா ரொம்ப பெயின் ஆகும். எனக்கு அந்த பெயின் எல்லாம் இல்லை. இது வந்து எனக்கு பெரிய மிராக்கிள் தான்.
இன்னைக்கு சக்கர வியாதி அப்படிங்கிறது பரவலா மனிதர்களை வதைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. குறிப்பா சொல்ல போனா சகல வியாதிகளுக்கும் தாய் அப்படின்னு சொல்றாங்க, மதர் ஆஃப் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சக்கரை வியாதியால பாதிக்கப்பட்ட ஒரு அன்பர், அவருக்கு அது உச்சகட்டத்தை எட்டிருச்சு, சர்க்கரை உச்சகட்டத்தை எட்டிருச்சு. அந்த நிலைமையில அவருக்கு ஒரு திருப்பம் நடந்துச்சு, ஒரு மிராக்கிள். அது என்னன்னு பார்க்கலாமா?
ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி நான் என்னோட சுகர் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் மேலே இருந்துச்சு. அப்போல்லாம் சித்தா மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருந்தேன். அப்போ இவங்கள்ட்ட எதுவுமே சொல்லலை நான். இந்த மாதிரி எனக்கு அதிகமாயிட்டு இருக்கு, இல்லை ஹார்ட்லாம் கொஞ்சம் பிளாக் ஆகுது அப்படின்னு எதுவுமே சொல்லலை நான். காலைல எழுந்திரிச்சு வழக்கம் போல எழுந்திரிச்சு அந்த ஒரு மெடிசன்ஸ், சித்தா மெடிசன்ஸ் வந்து ஒரு அஞ்சாறு இருக்கும் கையில். ஸோ அதை எடுத்து நான் வழக்கம் போல் அந்த அஞ்சு அஞ்சு டேப்லெட்ஸ் உள்ள போடுறேன் நான். திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பவுமே விக்கல் வந்து ஹார்ட்ல தான், இது இங்கே தானே வரும் விக்கல்லாம். எனக்கு ஹார்ட்ல விக்கல் வந்துச்சு. எனக்கு அந்த சமயத்தில் ஒரு விக்கல் வந்து எப்படி இருக்கும், ஒரு டக்குன்னு ஒரு விக்கல் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லா பிளாக்குமே கிளியர் ஆகிற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ஸோ அதுக்கப்புறம் தான் நான் சொல்றேன் நான் இவங்கள்ட்ட, எனக்கு தெரியும், முன்னாடியே தெரியும் உங்களுக்கு இப்படி ஒரு கண்டை இருக்குன்னு தெரியும் எனக்கு. அது மேலே ஐயா முதற்கொண்டு சொன்னாங்க, ஐயா உங்களுக்கு தெரியாமே அங்கே மிருத்யுஞ்ச யாகம் பண்ணியிருக்காங்க ஹரித்வாரில். ஸோ உங்களுக்கு அந்த ஒரு அதை தேவதை வச்சு கிளியர் பண்ணிட்டாங்க, உங்களோட உங்களோட இது எல்லாமே க்யூர் பண்ணிட்டாங்க அவங்களே அப்படின்னாங்க. குரு பார்வையில் இருந்தாலும் எல்லாமே நம்மளோட விதி முடியுதுன்னு இருந்தாலுமே விதி கூட்டி எழுதப்படுது.
அன்பர்களே, நீங்க ஒரு குரு அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அவருடைய வாக்கை நீங்க கடைபிடிச்சா போதுமானது. உங்க வாழ்க்கையில நீங்க கடை தெரிய முடியும். வாழ்க்கையோட பெரும் துயரங்கள்ல அலைக்கழிக்கப்பட்ட ஒரு சகோதரி நம்முடைய யோக பாதைக்கு வந்தாங்க. அவங்க வாழ்க்கை எப்படி ஒரு மாற்றத்தை சந்தித்தது அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். குரு வாக்கு, நான் பார்த்துக்கிறேன் குரு சொன்னா அது எப்படி செயல்படும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பார்க்கலாமா?
எனக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைங்க. அவங்களுக்கு பிறந்ததுல இருந்தே ஆஸ்மா ப்ராப்ளம், என் கணவருக்கும் ஆஸ்மா ப்ராப்ளம். அப்போது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலில் இருப்பேன், இல்லைன்னா மந்திரிக்கிற இடத்துல இருப்பேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இப்படி தான் போச்சு. எனக்கு வந்து இது மாதிரி சிவன் ராஜயோகம்னு இருக்குது, அங்கே போய் நீங்கள் வந்து தீட்சை எடுத்தீங்க அப்படின்னா எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடும் அப்படின்னாங்க. அப்புறம் நான் வந்து ஐயாவை பார்த்தேன். அந்த சமயத்தில் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு காதுல இருந்தும் மூக்கு வழியாகவும் பிளட்டு வர ஆரம்பிச்சிச்சு. அவங்க தும்முனாலே ரத்தம் நல்லா சட்டை ஃபுல்லாக நனைஞ்சிரும். அப்போ நான் வந்து சாமிஜிட்ட சொல்லிட்டு அழுதேன், இது மாதிரி இருக்கு சாமி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும், இதை நான் பார்த்துக்கிறேன், நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என் கணவருக்கு பிளட்டே வரல. வாக்கு, குருவோட வாக்கு இது.
வேதாந்தத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, கோபத்தை நினைப்பவன் கோபமயமாகிறான், காமத்தை நினைப்பவன் காமமயமாகிறான், ஒளியை நினைப்பவன் ஒளிமயமாகிறான், சத்தியத்தை நினைப்பவன் சத்தியவானாகிறான் அப்படின்னு. ஒளி ஒளி ரூபமாகத்தான் இறைவனை நம்ம பார்க்கிறோம். நமக்குள்ளார நாம ஒளி சுரூபமா தான் இருக்கோம். நம்முடைய ஆத்மாவை சொல்றேன், நாம தான் ஆத்மா, சரிங்களா? அப்படி நமக்குள் மறைந்திருக்கக்கூடிய அந்த ஒளியை நாம் கண்டறிந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாறிவிடும். அந்த ஒரு சாதனாதான் Andharjyothi Dhyanam. நமக்குள் மறைந்திருக்கக்கூடிய அந்த பேரொளி, அதுதான் பரணி தீபம், அதுதான் மகர ஜோதி, அதுவே ஆத்ம ஜோதி, அதுவே பரம் ஜோதியும் கூட. அன்பர்களே, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்ல, ரெண்டு பிராணாயாமத்தோடு இந்த அந்தர்ஜோதி தியான பயிற்சியை கொடுக்கிறோம். அந்த ரெண்டு பிராணாயாமமும் பிராணாயாமங்கள்ல இந்த ரெண்டு பிராணாயாமத்தை ரொம்ப ரொம்ப தலையாய பிராணாயாமம்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு பிராணாயாமம் உங்களுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும், முகத்தில் பொலிவை கொடுக்கும், சிரசில் நெற்றியில் வெளிச்சத்தை கொடுக்கும், உங்களுடைய ராஜ உறுப்புகள் சீராக இயங்க உதவும். பிராணாயாமம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு மனிதன் கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி ஒரு பத்து நிமிஷமாவது ஒதுக்கி பிராணாயாமம் பண்ணுனாவே போதுமானது. உடல் பிணிகள் பல விஷயங்கள் போயிடும். பல லட்ச ரூபாய் மருத்துவமனைக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அந்த வகையில இந்த அந்தர்ஜோதி தியானத்துல ரெண்டு பிராணாயாமம் கொடுக்க போறோம். அதாவது என்ன அர்த்தம்? நீங்க பல லட்ச ரூபாய் மிச்சப்படுத்த போறீங்கன்னு அர்த்தம், பல பிணிகள்ல இருந்து தப்பிச்சுக்க போறீங்கன்னு அர்த்தம், சுறுசுறுப்பா வாழ போறீங்கன்னு அர்த்தம். இந்த ரெண்டு பிராணாயாமம் கடைபிடிக்க ஆறுல இருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும், அவ்வளவுதான். இந்த பிராணாயாமத்துக்கு அப்புறம் நீங்க தியானம் பண்ண போறீங்க. அந்த தியானம் பிராணாயாமத்துக்கு பண்ணு பிறகு பண்ணும்போது என்ன ஆகும்னா மனசு நல்லா ஒடுங்கும். சில பேருக்கு சார் உட்கார்றேன் மனசு அலைபாயுது இருக்கும் தான் ஆரம்ப கட்டத்துல. ஆனா பிராணாயாமம் சீரா பண்ணிட்டு நீங்க உட்காரும் போது மனசு தானாக ஒடுங்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுப்போம். இந்த Andharjyothi Dhyanam மூலமாக நீங்கள் எங்களுடைய இந்த பாதையில பயணிக்கின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஜனனமாக நீங்க உங்களை உணர்வீங்க. இதை வேதத்துல என்ன சொல்லுவாங்கன்னா துவிஜா அப்படின்னு சொல்லுவாங்க, இரு பிறப்பாளன் அப்படின்னு அர்த்தம். உங்கள் தாயும் தந்தையும் கொடுத்தது ஒரு பிறப்பு, குரு கொடுக்க போவது மறுபிறப்பு. உங்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் கலைந்து விட்டு எப்படியெல்லாம் சிறப்பா வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு ஆற்றலை, அதற்கான ஆற்றலை தருவதுதான் இந்த பாதை. இந்த யோக பாதை உங்களுக்கு அபரிமிதமான ஆற்றலை கொடுக்கும் போது அந்த ஆற்றலோட அரிச்சுவடி பாடம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க, Andharjyothi Dhyanam. உங்கள் வாழ்க்கை மாற்றத்துக்கு நீங்கள் தயாராக இருந்தால் வாருங்கள், Andharjyothi Dhyanam மூலமாக உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை இன்றே ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்பு கொள்ளுங்கள்.